மக்களே, அருண் பிரசாத் போடுகின்ற ஆடைகள் எல்லாம் வந்து பாத்தீங்களா? இல்ல நீங்க இதற்கு முதல் வீக்கும் வந்து போன வீக்கு அதுக்கு முதல் வீக்கு அவர் போட்ட ஆடைகளையும் இப்ப அவர் போடுகின்ற ஆடைகளையும் வந்து நீங்க ஒருக்கா பாருங்க. ஸோ இது வந்து நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா கனெக்ஷன் இருக்கு. இப்ப அர்ச்சனா அவர்கள் சீசன் செவன் வந்திருந்தாங்கல்ல, அப்ப அவங்க பிரதீப் இருக்கைக்குள்ள ஃபர்ஸ்ட் வீக்கும் செகண்ட் வீக்கும் அவங்க போட்டிருந்த ஆடைகளை பாருங்க. ஏதோ ரெண்டே ரெண்டு ஆடைகள் கொண்டு வந்த மாதிரி ஒரு கோட்டு, அந்த ஒரு ஜீன்ஸு, அதை மட்டும்தான் போட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா அந்த மக்களிடம் ஒரு சிம்பதியை கிரியேட் பண்றது. நிறைய விடயங்கள் வந்து இந்த மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து தகவல்கள் வந்து சீசன் செவன் அர்ச்சனாக்கு போனது. அதே போல வந்து இப்ப அருண் பிரசாத், சௌந்தர்யா போன்ற நபர்களுக்குமே வந்து அந்த விடயங்கள் வந்து போய்கொண்டிருக்கு. முக்கியமா அருண் பிரசாத்துக்கு வந்து போய்கொண்டிருக்கு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் சொல்ல காரணம் என்னன்னா, இப்படி ஒரு ஃபேவரிசம், நேப்படிசம், குரூப்பிசம் கேங்குக்கு தடையா அங்க இருக்கிறது, அவங்களுடைய வெற்றிக்கு தடையா இருக்கிற ஒரே ஒரு நபர் முத்துக்குமரன். அப்ப அந்த முத்துக்குமரன் அவர்களை மக்கள் மத்தியில இவங்களால நெகட்டிவிட்டியா காமிக்க எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. ஒன் ஹவர் எபிசோட்ல அவர் சம்பந்தப்பட்ட விடயங்களை கட் பண்ணாங்க. ஆஹ் அவர் பேசுற விடயங்களை வேற விதமா காட்சிப்படுத்த நினைச்சாங்க. ஆஹ் அவர் பண்ற விடயங்களே வரவிடாம காமித்தார்கள். லைவ்ல கேள்விப்பட்டேன், திங்கட்கிழமை இது ஒரு டாஸ்க் ஒன்று வைத்தார்கள். அந்த பிக் பாஸை வந்து போட்டியாளர்களுக்கு நீங்க வந்து அதை போட்டியாளர்களுக்கு வந்து டாஸ்கை கொடுங்க அப்படின்னு. அப்ப அதுல அருண் வந்து மஞ்சரி அவர்களையும் முத்து அவர்களையும் ஜெஃப்ரியை வச்சு மொக் பண்ணது அது வந்து லைவ்லயே கட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிவகுமார் முத்து முத்துக்குமார் அவர்களை பற்றி தப்பா பேசினது, ஸோ இதெல்லாமே வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு அநியாயம் நடக்குது. ஸோ முத்துவுக்கு வர மக்களோட ஓட்டை தடுக்க முடியலை. முத்துக்குமரனை நெகட்டிவிட்டியா காமிச்சாலும் மக்கள் அக்செப்ட் பண்றாங்கல்ல, முத்து தான் எங்களோட முத்து, முத்து தான் எங்களோட சொத்து, மண்ணின் மைந்தன், எங்களின் வீட்டு பிள்ளை அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து கொண்டாடுறாங்க. ஒண்ணுமே வந்து பண்ண முடியல. எப்படி முத்துவை வெளியில அனுப்புறது? சரி, அப்ப முத்துக்கு போட்டியா யாரையாவது கொண்டு வரலாம், இந்த பிஆர் அக்கா சௌந்தர்யாவை, அதை வந்து ஒன் ஹவர் எபிசோட்ல ஒரு செவன்டி பர்சன்ட் காமிச்சு கியூட்டு அது என்ன இது பண்ற கர்மத்தை ஏதாவது காமிச்சாலும் அது முடியுது இல்லை. சரி, இந்த அருணை வந்து ஏதாவது அசீம் மாதிரி காமிக்க ட்ரை பண்ணாலும் அசீனோட கால் தூக்கி கூட வர்றான் இல்லை. என்ன பண்ணலாம்? சரி, சிம்பதி கார்டை கிரியேட் பண்ணுவோம், ராணவுக்கு கை அடிபட்டுட்டு அது அடிபட்டுட்டு அப்படின்னு ஒரு சிம்பதி கார்டை கிரியேட் பண்ணி முத்துவை வந்து மேல முத்துவை விட ஓட்டை கொண்டு போவோம்னு பார்த்தா அதுவும் முடியுது இல்லை. இங்க எதுவுமே எடுபடுது இல்லை. ஸோ முத்துவை எப்படித்தான் வெளியில அனுப்புறது அப்படின்னு திங்க் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப அந்த வேக்கர்ஸ் டாஸ் இருக்குல்ல போன வீக்கு, அதுல எவ்வளோ பேர் ட்ரை பண்ணானுங்க, தப்பு பண்ணானுங்க. இப்ப முத்து வந்து அந்த பெடலிங் பண்ணாம அந்த சுத்த வச்சதுதான் தப்புன்னாங்க. அதுக்கு முதல் அன்ஷிதா, ராணஃப், ராயனு இவனுங்க எல்லாமே வந்து ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு கிட்ட அதை சு சுத்தைக்குள்ள இப்படி தலையில கை வைப்பாங்க, இப்படி வைப்பாங்க. அதை வந்து கொஸ்டின் கேட்கல, காமிக்கவும் இல்லை. ஈவன் அன்ஷிதாவோட வாயாலே சொல்லியிருப்பாங்க, முத்துக்குமார் அவர்கள் எப்படி எப்படி அன்ஷி சுத்துதா அப்படின்னு கேட்கக்குள்ள நீ இப்பயா பண்ற, நாங்களும் அப்படித்தான் பண்ணோம் அப்படின்னு அன்ஷிதா அவர்கள் வாய் வாக்கு மூலமே கொடுத்திருப்பாங்க, நாங்களும் நாங்களும் அப்படிதான் பண்ணோம்னு. பட் அதெல்லாம் வந்து ஹைலைட் பண்ணல, முத்துக்குமாரன் அவர்களை மட்டும் ஹைலைட் பண்ணி காமிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு அவருக்கான அந்த இப்போ பிக் பாஸ்ன்றது மென்டல் கேம் மக்களே, சரிங்களா? ஸோ நம்ம ஷோக்குள்ளே போகும்போதே நம்மளை நம்ம இவனை எப்படி ஆட வச்சா இவன் எப்படி ஆடுவான், இவனை வில்லனா காமிக்கிறதும் ஹீரோவா காமிக்கிறதும் அவங்க எடுக்கிற முடிவு தான். இது ஸ்கிரிப்டட் இல்லை. ஆனா யாரு ஹீரோ யாரு வில்லன்ன்றதை அவங்க வந்து ஆட்ட வைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி பாதி பேர், மீதி ஒரு நைன்டி பர்சன்ட் பேர் வந்து ஆடிடுவாங்க. அதெல்லாம் தாண்டி ஒருத்தன் வர்றான்ல, அவன் தான் வின்னரா வருவான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இங்க முத்துக்குமாரன் அவர்களுக்கு எகெயின்ஸ்டா நிறைய அரசியல், பதினேழு லட்சம் சௌந்தர்யா செலவழிச்சிட்டு வந்திருக்கு பிஆர் டீமுக்கு. இவன் அருண் அருண் கண்டிப்பா அதை விட அதை அதை விட அதிகமா இருக்கு, இல்லை அதுக்கு ஈக்குவலா தான் இருக்கும். அருணோட சைட்ல பயங்கரமா நடக்குது. ராணவ் அது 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 எங்கேருந்து வந்தாருன்னே தெரியல, அதுவும் பத்து லட்சத்துக்கு மேலதான் பிஆர் டீமுக்கு. பிஆர் டீமுக்கும் சரி பொலிட்டிக்ஸுக்கும் சரி எக்கச்சக்கமா நடக்குது. அப்ப இப்படிப்பட்ட நபர்கள் வந்து முத்துக்குமரன் வரக்கூடாது, முத்துக்குமரன் வரக்கூடாது, முத்துக்குமரன் வரக்கூடாது அப்படின்னு. இன்னொன்னு மக்களை கோ கோர கொடூரம் என்ன அப்படின்னா, தமிழ் பேசுறவன் வரக்கூடாது, இவன் தமிழை வச்சு வின் பண்ணக்கூடாது, தமிழை வச்சு வின் பண்ணிருக்கியா, இது தப்பான உதாரணம் ஆயிரும் அப்படின்னு ஒரு கூட்டம் ஒண்ணு. ஸோ அப்ப தமிழனுக்கு தமிழுக்கு அதெல்லாம் விடுங்க மக்களே, ஒரு நல்ல மனுஷனுக்கு ஒரு உழைப்பாளிக்கு எதிராக இப்படி கூட்டம் வேலை செய்யறத பார்க்கக்குள்ள சத்தியமா எங்க போய் நம்ம சொல்றது அப்படின்னு தெரியல. ஸோ இது நடக்கிற முயற்சி என்ன அப்படின்னா, முத்துவ மக்களால மக்கள் ஓட்டை வச்சு வெளியில அனுப்ப இயலாது. ஆர்டிஐ கேஸ்ன்னு வரும், ஷோ முடிஞ்சு, சரியா? சான்ஸே இல்லை. சரி, அப்ப இந்த முத்துக்கு இணையா கூட யாரையுமே கொண்டு வர முடியல ஓட்டிங்ல. முத்துவை தாண்டது நடக்கவே நடக்காது ஓட்டிங்ல. அப்ப என்ன பண்ணலாம், முத்துவா வெளியில போகணும், முத்துக்குமரனா வெளியில போகணும், நான் ஒர்க் அவுட் பண்றேன் அப்படின்றத அவர் சொல்லணும். அதுக்கு தான் மக்களே எல்லா விடயமும் நடக்குது, அதுக்கு தான் எல்லா விடயமும் நடந்து கொண்டிருக்குது. ஸோ என்ன, சரி சரி சொல்லுவாங்கல்ல, ஒரு கதவு பூட்டப்பட்டுச்சுன்னா இன்னொரு கதவு திறக்கும்னு. ஸோ அந்த கதவு வந்து ஏன்னா இப்போ நாளைக்கும் அடி பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். சேதுவண்ணா இப்போ சேதுவண்ணா எல்லாரையும் ஈக்குவலாக தான் நடத்துறாரு, அவரை நம்ம குறை சொல்லக்கூடாது. பிக் பாஸோட மெயின் இதுவே வந்து நம்மளுடைய மென்டல் ஸ்ட்ரென்த். ஆனா முத்து அடிச்ச மாதிரி யார் எந்த சீசன்லையுமே நான் யாரையும் அடிச்சு நான் பார்க்கல, அந்த அளவுக்கு கொடுமைப்படுறாங்க. Muthukumaran is a strongest man. But அந்த குற்ற உணர்வு, இப்ப ராயனோட அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்தாங்கல்ல, அது ஏன் ராயனுக்கு, அதாவது ராயன் டிசர்விங் இல்ல, உண்மையிலே அவன் டிசர்விங் இல்லை தான், அவன் டிசர்விங் இல்ல, அவனுக்கு போக கூடாது, தப்பு நடந்துட்டு அப்படின்னா அதெல்லாம் இல்லை. ஸோ இங்க முத்து அங்க எடுத்தா இங்க முத்துக்கு வலிக்கும் இல்ல. ஏன்னா முத்து தான் பாதிக்கப்படுறதை கூட தாங்கிக்குவாரு, ஆனா தன்னால அடுத்தவன் பாதிக்கப்படுறதை அவரால் தாங்க முடியாது. பொதுவாக நல்ல மனிதர்களால தாங்க முடியாது. இது முத்து பிக் பாஸ் பல தடவை சொல்லியிருக்காரு. நேத்து டாஸ்க்ல கூட, இந்த வீக் வச்ச டாஸ்க்ல கூட அவர் அடி வாங்கியிருக்காரு. அவருக்கு அவன் அருண் அப்படி லொக் போடுவான். ஆனா முத்துக்குமரனா முத்துக்குமரன் கையை காலில எல்லாம் நிறைய காயங்கள். ஆனா முத்துவால யாருக்குமே காயம் இல்லை. அதே நேரத்தில் அந்த டாஸ்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருடைய பெஸ்ட்டை கொடுத்தது முத்துக்குமரன். சரிங்களா? சோ அப்படி இருக்கக்குள்ள எல்லாமே கூட்டி கழிச்சு முத்துவை மென்டலி அட்டாக் பண்ணணும். முத்துக்குமரன் இருக்கின்ற நாலு வீக்ல அவரே ஒர்க் அவுட் ஆகணும், நான் ஒர்க் அவுட் பண்றேன்னு சொல்லணும் அப்படி என்பதுக்கு தான் நடக்கிற விடயங்கள். நாளைக்கு அது இன்னும் அதிகமா அடி இருக்கும் அப்படின்னு சில தகவல்கள் வருது. நிகழ்ச்சி நிரல் அப்படித்தான் போய்கொண்டிருக்கு அப்படின்னு. ஸோ இவிபி ஃபிலிம் சிட்டிக்கு முத்து ரசிகர்கள் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக போங்க. அதுக்குள்ளேயும் பாலிடிக்ஸ் நடக்கும். ஆல்ரெடி டிக்கெட்டை வாங்கி வச்சிருப்பானுங்க நினைக்கிறேன். I think pant ஏதோ கொடுக்குறேன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, நாளைக்கும் அடி பயங்கரமா இருக்கும் அப்படின்றதான் தகவல். நமக்கு இருக்கிற இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, அடுத்த வீக் ஃப்ரீ டாஸ்க் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அடுத்த வீக் ஃப்ரீ டாஸ்க், அதுக்கு அடுத்தது வந்து டிக்கெட் ஃபினாலே, அதுக்கப்புறம் பெட்டி, அதுக்கப்புறம் ஃபினாலே அப்படின்ற மாதிரி நாலு வீக்கு. சரிங்களா? ஸோ ஃப்ரீ டாஸ்கில் முத்துக்குமரன் அவர்களுடைய அப்பா அம்மா போவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல ராஜு அவர்களுடைய ஒய்ஃபும் மனைவியும் வருவாங்க. அங்கே போய் எல்லா உண்மையும் அவங்களோட ஒய்ஃப் வந்து ராஜு கிட்ட சொல்லிடுவாங்க. சரிங்களா? யார் நல்லவன் யார் கெட்டவன் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. அதே போலதான் ஆரி அவர்களுடைய மனைவி வருவாங்க. ஆரி கிட்ட வந்து கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அசீம் அவர்களுடைய நண்பர் யாரோ போவாங்கன்னு நினைக்கிறேன், அவர்கிட்டையும் வந்து அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் அவருடைய அப்பா அம்மா நீங்க போறீங்க, இல்ல சப்போஸ் வேற யாராவது நண்பர்கள் போறீங்க அப்படின்னா போற நீங்க வந்து வெளிப்படையா சொல்லுங்க, நீ பண்றது கரெக்டு, நீ யாருக்குமே குற்றம் பண்ணல, இதெல்லாமே நடக்கிறது ஒரு போட்டி தான். இந்த பிக் பாஸ் அவர் புரிஞ்சு கொள்வாரு, இது உன்னை சுத்தி நடக்கிறது எல்லாமே எல்லாமே போட்டி தான், நீ மனம் தளராத. பிக் பாஸ் ஷோ அப்படின்னா இந்த மென்டல் ஸ்ட்ரென்த் தான் ஃபர்ஸ்ட், அதுக்குத்தான் இந்த சோதனை நடக்குது. மக்கள் உன்னை கொண்டாடுறாங்க, தொடர்ந்து உன்னோட பாதையில போ, வெற்றி நிச்சயம் அப்படின்ற மாதிரி அதை சொல்லுங்க, அது போதும். சரிங்களா? ஸோ இன்னொன்னு, சேது அண்ணா மேல எனக்கு நூறு வீத நம்பிக்கை இருக்கு, வச்சு செய்வாரு, ஆனா ஒர்க் அவுட் பண்ண விட மாட்டார். சரிங்களா? ட்ரஸ்ட் மீ. சரிங்களா? ஸோ நம்ம பண்ண வேண்டியது தொடர்ந்து ஓட்டை போடுங்க, முத்துக்கான குரலை கொடுங்க. எவனாவது முத்து பண்றது சரின்னா பிளாக்கு, இன்னைக்கு இருபது ஐடி பிளாக்கு. ஏன் காமெடிக்கு கீழே முத்துவை பற்றி தப்பா சொன்னா நீ யாருன்னு பார்க்க மாட்டேன், பிளாக் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஒவ்வொரு சீசனுமே நான் அப்படிதான், நான் யாருக்கு சப்போர்ட் பண்றேனோ அவங்கள பத்தி ஒரு தப்பான கமெண்ட் வந்தாலும் பிளாக் தான்.
ஏன்னா நான் அந்த அளவுக்கு கரெக்டான நபரை தான் தேர்ந்தெடுப்பேன் அப்படி என்பதுக்கு நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், ஆறு season B B ultimate Bigg Boss four Telugu உட்பட ஆறு சீசனும் முதல் நாள் நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், யாரோட பேரை சொன்னனோ அவங்க தான் டைட்டில் வின்னர் ஆயிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த சீசன்லையும் அப்படிதான் முத்துவோட பேரை யாராவது தப்பா என்கிட்ட வந்து தப்பா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியோ இல்லை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல தப்பான கமெண்டோ முத்துவை பத்தி வந்துச்சுன்னா அடுத்த செகண்ட் பிளாக் தான். சரிங்களா? ஸோ மக்களை தொடர்ந்து முத்துக்கு ஓட்ட போடுங்க, தொடர்ந்து முத்துக்கான குரலை கொடுங்க. நாளைக்கு நமக்கு நிறைய வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.